ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செம்ம ஹாப்பியான மொமெண்ட், ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு தருணம் இன்னைக்கு நடக்க போகுது. என்ன சீரியலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ஒன் ஆஃப் the top சீரியலாக இருந்துட்டு வர சிங்கப்பெண்ணே சீரியல் நைன் ஓ கிளாக் ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே எல்லாருமே வந்து வெயிட் பண்ணது எப்போதான் ஆனந்திக்கு அந்த அழகன் யாரு அப்படின்ற உண்மைகள் தெரிய வரும். அதை தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த உண்மை ஆனந்திக்கு தெரிஞ்சிடவே கூடாது, எந்த ஜென்மத்துல இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்துல சேர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு இதோட நம்ம அன்பு வந்து ஊரை விட்டு கிளம்புறாரு. பட் கரெக்டா இன்னைக்கு ப்ரோமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணாங்க. நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோமோ, ஒரு மாதிரி ஹார்ட் டச்சிங்கா இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல. Because ஆனந்திக்கு உண்மைகள் தெரிய வருது, நம்ம அன்பு தான் அழகனா இருக்காரு அப்படின்னு சொல்லி. அண்ட் அந்த விஷயம் ஒரு செயின் வச்சிருப்பார் இல்லையா, அந்த செயின்ல அவங்க ரெண்டு பேரோடைய போட்டோஸ் இருக்கும். அதை பார்த்து அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அங்க அன்பு வந்து பஸ் ஏறிட்டாரு. ஸோ அந்த மொமெண்ட் வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஆனந்தி ஓடி போய் அன்பை தடுக்க பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு தான் வெயிட்டிங். பட் ரொம்ப நாளா ரொம்ப மாதங்களா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு தருணம் இப்படி சடனா நடந்துச்சு. ரொம்பவே சர்ப்ரைஸான மொமெண்டா இருந்துச்சு. அன்பு ஆனந்தி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான ஒரு ட்ரீட் வெயிட்டிங்ல இருக்கு. கதையோட ரொம்பவே முக்கியமான ஒரு தருணம் அன்புக்கு உண்மை தெரிகிற தருணம், சாரி ஆனந்திக்கு உண்மை தெரிகிற தருணம் தான். அந்த தருணம் இன்னைக்கு வர இருக்கு. ஸோ இப்போ அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது? ஆனந்தி வந்து அன்பை போக விடாம தடுப்பாங்களா? அன்புதான் அழகன்ற விஷயம் ஆனந்திக்கு மட்டும் தெரியுமா, இல்ல மகேஷ்க்கும் தெரிய வருமா? இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான திருப்பங்களோட சிங்கப்பெண்ணே சீரியல் வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ இன்னைக்கு ப்ரோமோ பாத்தீங்களா? யாரெல்லாம் வெயிட்டிங் இந்த சீனுக்காக அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.